எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு அறிமுகமான ஊருக்கு இதை நீங்கள் ஷேர் செய்யுங்கள். அநேக பிரயாசங்களுக்கு நடுவே நாங்கள் இதை செய்து கொண்டிருக்கிறோம். யாரோ ஒரு இருதயத்தை கர்த்தர் ஆறுதல் படுத்துவார், தேர்தல் படுத்துவார், பலப்படுத்துவார் என்கிற நம்பிக்கையோடு செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்காய் ஜெபியுங்கள். தாங்குகிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எந்த தேசத்தில் நீங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கிற இடத்தில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்தி உயர்த்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சகரியா பத்து ஆறு சொல்லுகிறது, அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். திரும்பவும் உங்களை நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, ஒருவேளை நல்லா வளர்ந்து வந்த ஆவிக்குரிய வாழ்க்கையாக இருக்கலாம். இன்றைக்கு தகர்க்கப்பட்டு எல்லாம் கீழே விழுந்து இன்றைக்கு ஒன்றுமில்லாமல் சிதைக்கப்பட்டிருக்கலாம். பிரதர், ஒரு காலத்தில் நான் செய்த ஊழியங்கள் அப்படி, ஆனால் இன்றைக்கு ஊழியம் செய்ய முடியாமல் கட்டப்பட்டு நிற்கிறேன் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். ஒருவேளை பிரதர், நான் நல்லா வளர்ந்து வந்துருந்தோம் பிரதர், நல்ல ஃபினான்ஷியலி கர்த்தர் நல்ல ஒரு பிளெஸ்ஸிங் எங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தாரு, ஆனால் இன்னைக்கு நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறோம் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? உன்னை திரும்பவும் நான் நிலைக்க பண்ணுவேன். எந்த இடத்தில் நீ விழுந்தாயோ அதே இடத்தில் உன்னை நிலைக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களோடு கூட எத்தனையோ பேர் ஆலயத்திற்குள் வந்திருக்கலாம், உங்களோடு கூட எத்தனையோ பேர் ஆண்டவரோடு நெருங்கி இருக்கலாம். இன்றைக்கு அவர்களெல்லாம் இல்லாமல் போயிருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை நிலைக்க பண்ணியிருக்கிறாரு. அதற்காய் நீங்களும் நானும் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். பிரியமானவர்களை, உங்களை நிலைக்க பண்ணுகிற தெய்வம் தள்ளி விடுகிறவர் அல்ல, தள்ளாடுகிற உங்களை நிலை நிற்க பண்ணுவார். கர்த்தர் நம்மை நிலைநிற்க செய்ய வேண்டும். நான் கர்த்தருக்குள் பலப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. கர்த்தர் சொல்லுகிறார், சகரியா பத்து ஐந்து சொல்லுகிறது, கர்த்தர் அவர்களோடு கூட இருப்பார் என்று சொல்லி. எப்பொழுது நாம் நிலைக்க முடியும்? அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது. இன்றைக்கு நமக்கு எல்லா விருப்பமும் உண்டு. இன்னைக்கு எத்தனை பேர் ஆசைப்படுறீங்க, ஆண்டவர் என் கூட இருக்கணும் பிரதர், ஆண்டவர் என் கூட இருந்து என்னை நடத்தணும்னு சொல்லி. ஆனால் நம்ம எல்லா காரியத்தையும் செய்கிற நம்ம, ஆனால் ஆண்டவர் கூட இருக்கணும், ஆண்டவர் எனக்கு காசு தரணும், ஆண்டவருக்கு பணம் தரணும், ஆண்டவர் எனக்கு நல்ல வீடு தரணும், ஆண்டவர் நல்ல கார் தரணும், பங்களா தரணும், தரணும் தரணும் தரணுமே கேட்குறோமே தவிர, இன்றைக்கு எத்தனை பேர் விஸ்வ ஆண்டவரிடத்தில் கேட்கிறோம், ஆண்டவரே நீர் என் கூட இருக்கணும் ஆண்டவர்னு எத்தனை பேர் விரும்புகிறோம்? பிரியமானவர்களே, நன்றாய் கவனியுங்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்று நினைக்கும் பொழுது, விருப்பப்படும் பொழுது, நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் நிலைத்திருப்பீர்கள். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் நிலைத்திருக்கும், அவர் கொடுக்கிற நன்மை நிலைத்திருக்கும், அவர் கொடுக்கிற ஆரோக்கியம் நிலைத்திருக்கும், அவர் கொடுக்கிற கனம் நிலைத்திருக்கும். நீங்கள் அலைந்து தீருவதில்லை. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, என் அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவருக்கு நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி உயர்த்தி கனப்படுத்துவீராக ராஜா.
உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் கைகூடி வர பண்ணுவீராக. நன்மை உண்டாக உம்முடைய பிள்ளைகளை நினைத்தருளும் ஆண்டவரே, மேன்மைப்படுத்தி உயர்த்துவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிற எல்லா அடைக்கப்பட்ட கதவுகள் எல்லாம் திறக்கப்படுவதாக, நிலை நிற்கச் செய்வீராக. மேன்மைப்படுத்தி ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.